வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்களா நல்லா இருக்கீங்களா? நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா? கூழ்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சேன். இப்போ அடுத்து படையல் ரெடி பண்ண படையலுக்கு எடுத்து வைக்கிறாங்க. இங்கே சூளம் முன்னாடி வச்சு தான் நாங்கள் அந்த படையல் போடுவோம். என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கூழ், இந்த டிஃபன் பாக்ஸ் இருக்கிறது கொஞ்சமாக இருக்கிறது கருவாட்டு குழம்பு, முட்டை, பெரிய டப்பாவில் இருக்கிறது நார்மல் புளிக்குழம்பு, அப்புறம் கோஸ் கூட்டு, முருங்கைக்கீரை, கொத்தவரங்காய் பொரியல், கொழுக்கட்டை, சுண்டல், துள்ளு மாவு, இவ்வளவும் இருக்குங்க. இது எல்லாமே நாங்கள் எங்கள் பக்தர்களுக்குள்ள ஒரு சகோதரிகள் ஒரு 10 பேர் இருக்கோம். நாங்கள் எல்லாமே ஆளுக்கு ஒன்று செஞ்சுருவோம். இது வந்து மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் இருக்கும். எங்களை நாங்கள் என்ன சொல்றது தெரியல. எங்கள் கையால் செஞ்சு கொடுக்கும்போது, அம்மனுக்கு செய்யும்போது ரொம்ப ஒரு மனசு சந்தோஷமாக இருக்கும். அந்த படையல் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நீங்களும் அது மாதிரி உங்கள் கோயிலுக்கு ஏதாவது செய்வீங்களா? வீட்லேயும் கூழ் படைப்பீங்களா? உங்கள் ஊர் பழக்கம் என்ன? முடிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தீபாராதனை ஆக போகுது. ஒருத்தவங்க சொல்கிறாங்க சாப்பாடு வச்சு அதில் கருவாட்டு குழம்பு ஊற்றி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஒருத்தவங்க இந்த மாதிரி சாதத்தை உருட்டி வச்சு அது மேலே கொஞ்சம் கொஞ்சம் மாங்காய் வெங்காயம் வைக்கணும் அப்படிங்கிறாங்க. உங்களுக்குலாம் என்ன பழக்கம்? கிராமத்து சைடு என்ன என்ன பழக்கங்கிறது எனக்கு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஈ நிறைய இருக்குங்க. ஆடி மாதங்கிறதால ஈ பயங்கரமாக இருக்குது. மாற்றி மாற்றி ஈ ஓட்டிக்கிட்டு இருக்கோம். மூடி வைக்கக்கூடாது சாமிக்கு செய்கிறத. அவ்வளோதான், தீபாவளி ரெடி ஆயிடுச்சு. அண்ணன் தேங்காய் உடச்சி வச்சுட்டாரு பூசாரி அண்ணன். எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் அவர் தாங்க. நாங்கள் என்ன மாதிரி அலங்காரம் கேட்குறோம், என்ன செய்கிறோம், எல்லாத்துக்கும் அவர் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்கள் ஆசைப்படி எல்லாம் செய்வார் அம்மனுக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இப்படி ஏதாவது வழக்கங்கள் தான் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்நாள் இனி நாளாகட்டும்.